அப்பா கட் பண்ண தேங்காயில் தேங்காய் பால், எத்தனை தேங்காய் இருந்தாலும் தேங்காய் பால் ஆக்கிடுறது.
ஆமாம்,
அதனால் வீட்டில் கண்டிப்பாக ஒரு தென்னை மரம் வைங்க. தேங்காய் பால் ஆக்கி ஏலக்காய் போட்டியா?
ம் இதோ.
சூப்பர்ரா மைனே. எப்போவுமே நாட்டு சக்கரை தான் போட்டு குடிப்போம். இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் நம்ம இது பண்ணிட்டோம்லடா. ச்சே.
அது எதுக்குடா தேங்காய் மேலே வைக்கணுமா? அப்போ தான் தேங்காய் பால் தெரியுமா? அது
தேங்காய் தண்ணி இருந்துச்சு கண்ணு, குடிச்சியா?
அது குடிச்சாச்சு பாப்பா.
தேங்காய் தண்ணியும் குடிச்சிட்டியா செம்மா செல்லமே? முடி நல்லா வளரும்டி.
இல்லை, காலைல இளநீ குடிச்சிட்டான்.
ஆல்ரெடி சிரிக்கி முடி நல்லா வளரும். இளநீ வேறையா? எங்கே?
மார்க்கெட் போமா
நான் மார்க்கெட் போகும்போது
அடப்பாவீங்களா, அம்மாக்கு வாங்கிட்டு வந்தீங்களாடா?
சொன்னான்.
நான் அப்பாட்ட சொன்னேன் பார்சல்.
என்ன ஏய் சொன்னானா? அம்மா அம்மாக்கு வாங்குங்கன்னு சொன்னானா இவன்?
பார்சல் வாங்கினேன்னா அம்மாக்குன்னு சொல்லல.
ம் ம் குடி குடி.
ஆ
ம் சொல்லு என்ன?
இது ஒரு விஷயம் சொல்லணும். அந்த இளநீ இருக்குல்லம்மா வழுக்க, அந்த பிட்ஸ் வந்து அதில் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டா ஆசை அப்படியே குடிக்கும் போது அதை.
ம் சூ பண்ணலாம்.
ஆ ஆ.
ஓ, அந்த பீட்ஸ் நல்லாயிருக்கும். கலர்.